ஜெகதீஷ், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். நான் வந்து தேனி ஆடிட்டர்ஸ் அசோசியேஷனோட தலைவராக இருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பட்ஜெட் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அஹ், மக்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடிய பட்ஜெட்டாக தான் இருக்குது. மெயினாக வந்து மேடம் ப்ரொபோசல் ஸ்டார்ட் பண்ணப்பவே "This is for middle class people" அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே அந்த பட்ஜெட் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்தளவில் சில சேஞ்சஸ், வெல்கமிங் சேஞ்சஸ் நடந்திருக்குது. சில திட்டங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒரு நல்ல பட்ஜெட்டாகவே இதை பார்க்க முடியுது. மெயினாக நம்ம டைரக்ட் டாக்ஸஸ் இதில் பார்த்தோம்னாக்கா அஹ் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி டுவெல் லேக்ஸ் அந்த உச்சவரம்பு அப்படின்றது. முதல்ல வந்து எப்படின்னா, ரெண்டு விதமான டேக்ஸ் ரெஜிம் இருந்தது. ஓல்டு ரெஜிம், நியூ ரெஜிம் அப்படின்றது. இந்த ஓல்டு ரெஜிம்க்கு வந்து up to two point five lakhs வரைக்கும் டேக்ஸ் இல்லை அப்படின்றது. நியூ ரெஜிம் வந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் இல்லை, த்ரீ லேக்ஸ்க்கு மேலே போகிறவங்களுக்கு தான் டேக்ஸ் அப்படின்றது. ஸோ இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து ஃபோர் லேக்ஸாக ரைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் ஆஹ், அதை ரைஸ் பண்ணியிருக்காங்க. நியூ ரெஜிமில் ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் யாருமே டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் இதுதான் பேசிக். அப்புறம் எப்படி சார் டுவெல் லேக்ஸ் வரைக்கும் வரி இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது என்னன்னாக்கா, எயிட்டி செவன் ஏ அப்படின்னு ஒரு ரிபேட் செக்ஷன் இருக்குது. அதில் ஃபோர் லேக்ஸ்க்கு மேலே சேலரி வாங்குற, சேலரின்னு எடுத்துக்கலாம், அது பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்தளவில் ஃபோர் லேக்ஸ்லேருந்து எயிட் லேக்ஸ் வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட், எயிட் லேக்லேருந்து டுவெல் லேக் வரைக்கும் டென் பர்சன்ட், டுவெல் டு அந்த ஃபோர் ஃபோர் லேக்ஸ் அப்படி ஆட் பண்ணிட்டே போகிறாங்க. அந்த ஒவ்வொரு ஸ்லாபுக்கும் அப்படியே ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட் ரேட்டை கூட்டிகிட்டே போகிறாங்க. ஃபைவ், டென், ஃபிஃப்டீன் அப்படி கொண்டு கொண்டு போகிறாங்க. இதில் இந்த டுவெல் லேக்ஸ் வரைக்கும் உள்ள இன்கம் உள்ளவங்களுக்கு டென் பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் ரேட் வந்திருக்கும். ஆனால் என்னன்னாக்கா, என்ன டேக்ஸ் வருதோ அவ்வளோ டேக்ஸுமே எக்ஸம்ஷன் கொடுத்துட்றாங்க. லைக் ஒரு ரிபேட் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ டென் லேக்ஸ் இன்கம் உள்ள ஒருத்தருக்கு என்ன டேக்ஸ் வருமோ, ஏன்னா ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, ஃபோர்லேருந்து அடுத்த எயிட் வரைக்கும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் வரும். அந்த ஃபைவ்லேருந்து டுவெல் வரைக்கும் இன்னொரு டென் பர்சன்ட் டேக்ஸ் வரும். இந்த மொத்த டேக்ஸை வந்து ரிபேட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப டுவெல் லேக்ஸ் வரைக்குமே டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அது நியூ ரெஜிமில். ஸோ வெல்கமிங் மெஷர் தான். ஸோ இதனால ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த இப்போ உள்ள காஸ்ட் ஆஃப் லிவிங்கில் பன்னெண்டு லட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஸ்லாப். அது வரைக்கும் வரி இல்லாமல் இன்கம் வர்றதுங்கிறது ஒரு வெல்கமிங் மெஷர். இதுதான் இந்த டுவெல் லேக்ஸ் கான்செப்ட். அதே மாதிரி இன்டைரக்ட் டாக்ஸஸ் பொறுத்தளவில், ஜிஎஸ்டியை பொறுத்தளவில் சில ஒரு ஏழு ஐட்டத்துக்கு வந்து டேக்ஸ் ரேட்டவே ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க சார். முக்கியமான மெடிசின்ஸு, ஸோ அந்த மாதிரி முக்கியமான இடத்துக்கு டேக்ஸ் வந்து ஜீரோ ஜீரோ பண்ணியிருக்காங்க. நல்ல ரேட்டில் இருந்த ஃபைவ் பர்சன்ட், டுவெல் பர்சன்ட் ரேட்டெல்லாம் ஜீரோ பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அதை பார்க்குறேன். இது வந்து மக்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு டியூ டேட்ஸ் இருக்குது. எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு financial year April to March அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும் ஏர்ன் பண்ண இன்கத்துக்கான வருமானத்தை, வருமான வரி சம்மந்தப்பட்ட பர்டிகுலர்ஸை தாக்கல் பண்ணுறதுக்கு ரெண்டு டேட் கொடுத்துருக்காங்க. ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டும் அப்புறம் வந்து டிசம்பர் அந்த ம- அந்த மந்தோட அந்த இயரோட டிசம்பர் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே ஃபைல் பண்ணணும். அதுக்குள்ளே அவங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியலனாக்கா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இயர் மொத்தம் ஒரு ரெண்டு வருஷம் டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே அப்டேட்டட் ரிட்டர்ன் அப்படிங்கிற கான்செப்ட்டில் அவங்கள விட்டு போன வருமானத்தையோ அல்லது ஒரு ஒருவேளை தவறாக இன்கத்தை கம்மியாக டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் சில இன்கம் விட்டு போச்சுன்னு நினைக்கிறவங்களோ அந்த அப்டேட் ரிட்டர்னை ஃபைல் பண்ணலாம்னு இருந்துச்சு. இப்போ அந்த டூ இயர்ஸ் அப்படிங்கிறத ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய நிறைய பேர் நிறைய மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே ரிட்டர்ன் ஃபைல் பண்ண தவறியவங்க ரிட்டர்ன் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துக்கலாம்.